நடிகர் விக்ரம் அவங்க ரீசெண்டாக வீரதீர சூரன் படத்தை நடித்து முடிச்சிருக்காரு. இந்த திரைப்படம் வந்து பொங்கலுக்கு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில ஒரு சில காரணங்களால இப்போது தள்ளி போயிருக்கு. இதற்கிடையே அவருடைய அடுத்த படத்துல வந்து யாரு ஹீரோயினா சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நடிகர் விக்ரம் அவங்களும் இயக்குனர் மடோன் அஸ்வின் அவர்களும் தேடிட்டு இருந்தப்போ முதல் சாய்ஸா வந்து சாய் பல்லவியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆனா கால் ஷீட் பிரச்சனையால சாய் பல்லவியால நடிக்க முடியல. அதனால இப்போ படக்குழு பிரியங்கா மோகன் மற்றும் வேறு சில நடிகர்கள் கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. சாய் பல்லவி அவர்கள் விக்ரம் அவர்கள் கூட நடிக்கிறத தவற விட்டுட்டாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நடிகர் அஜித் அவர்களுடைய விடாமுயற்சி திரைப்படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில ஒரு சில காரணங்களால படம் இப்போ ரிலீஸ் ஆகாம தள்ளி போகுது. ஏற்கனவே வெக்ஸ் ஆயிருக்கிற ரசிகர்கள் மத்தியில இப்போ மேலும் ஒரு அதிர்ச்சி தகவலை நடிகர் அஜித் அவர்கள் சமீபத்திய பேட்டி ஒன்றுல சொல்லியிருக்காரு. நடிகர் அஜித் அவங்க நடிக்கிறதையும் தாண்டி ரேஸ் மாதிரியான பல வித்தியாசமான விஷயங்கள்ல ஈடுபட்டு நம்ம நாட்டுக்கும் பெருமை சேர்க்கறதுல மும்முரம் காட்டக்கூடியவர். அப்படித்தான் சமீபத்தில் அவர் துபாயில இருபத்தி நாலு மணி நேரமும் தொடர்ந்து ரேஸ் ஓட்டக்கூடிய ஒரு கடுமையான ரேஸ் போட்டியில பங்கேற்றிருக்காரு. அந்த ரேஸ் போட்டியில ஏற்பட்ட விபத்து வீடியோ கூட நீங்க பார்த்திருப்பீங்க. பேட்டியில அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ரேஸ் போட்டிகள் முற்றிலுமா முடியிற வரைக்குமே நான் எந்த திரைப்படத்திலையும் நடிக்க மாட்டேன், அதாவது வர அக்டோபர் மாதம் வரைக்குமே அவர் எந்த திரைப்படத்திலுமே நடிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை கேள்விப்பட்ட பல அஜித் ரசிகர்கள் ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.